என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணுவ? என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ணுவ? என்னை பண்ணு.
அனைவருக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகன் சப்புன்னு ஒண்ணு இழுத்தாரு. யார? முகிலனை நல்லா சப்புன்னு ஒண்ணு வச்சாப்புல. எதனால அப்படின்னா, என் குடும்பத்தை பத்தி பேச நீ யாருடா அப்படின்னு கேட்கும்போது அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவ அப்படின்னு சொன்னோடனே சப்புன்னு ஒண்ணு இழுத்தாப்புல. சாட்டை துரைமுருகனை புடிச்சுக்கிட்டாங்க எல்லாரும். நான் புடிச்சது தப்புன்னு சொல்றேன், விட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் பொழந்திருப்பாப்புல இல்ல. முகிலனை அடிக்கிறதுல தப்பே கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சியில சாட்டை துரைமுருகன் அவர்களின் குடும்பத்தை பத்தி மட்டும்தான் முகிலன் பேசியிருக்கானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. வீரப்பன் அவர்களோடு பயணித்த புகைப்படம் எல்லாம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் ஐயா சிவசுப்பிரமணியம் அவர்கள். அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பத்தியும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற சாதியை பத்தியும் பேசி இழிவாக பேசியிருக்காரு. ஐயா சிவசுப்பிரமணியம் அவர்கள் இந்த முகிலனை பத்தி காணொலியை வெளியிட்டிருக்காரு. இவனெல்லாம் வந்து நம்ம எதிர்த்து பேசணும்னா அது தேவையில்லாத பிரச்சனை ஆயிடும். சட்ட ரீதியாக நம்ம நடவடிக்கை எடுக்க விரும்பல. இவன் வந்து ஒரு பிரியாணிக்கும் ஒரு குஸ்காவுக்கும் பேசக்கூடிய ஒரு கேடுகெட்ட ஈனப்பிறவி அப்படின்னு சொல்லி ஐயா சிவசுப்பிரமணியம் அவர்கள் அவருடைய வலையொலியில பதிவு பண்ணியிருக்காரு. அவர் வந்து வீரப்பனாரோடு பயணிச்சிருக்காரு, புகைப்படம் இருக்கு. ஆனா இவன் பயணிச்சதுக்கான ஒரு புகைப்படமும் இல்லை, சான்றும் இல்லை. ஆனாலும் இவன் சொல்லிக்கிறான். ஆனாலும் இவன் இருக்கான்ல, இவன் சொல்றான் நான் வந்து வீரப்பனோட இருந்தேன், சமைச்சு கொடுத்தேன், அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதையா விட்டுக்கிட்டு இருக்கான் இவன். இவனை பத்தி நம்ம பேசி ஆகணும் மக்களே. இவனை பற்றிய, முகிலனை பற்றிய மூன்றாவது காணொலி இது. அவனை பத்தி எல்லாம் ஏன்பா நீ பேசிக்கிட்டு இருக்க, நிறைய வேலை இருக்கு, அவனை பேசி வளர்த்து விடாதீங்க. நீங்க தம்பிகள் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசி பேசி வளர்த்து விடுறீங்க அப்படிங்கிறீங்க. தம்பிகள் பேசக்கூடியது அவர்களுக்கு வளர்ச்சியை தராது. எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்லட்டுமா? முக்தாரை பத்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசணும். நான் கூட ஒரு காணொலி போட்டிருந்தேன். டேய் மாமா பையன் முக்தார், லேகிய வியாபாரம்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இப்படி நிறைய பேர் மாமா பையன் முக்தார் லேகிய வியாபாரி அப்படி இப்படின்னு சொல்லி பேசினாங்க. பேசின உடனே முக்தாருடைய மனநிலை எப்படி திரும்ப இருந்தது? முக்தார் ஒரு ஊடகத்துல உட்காந்துட்டு, சத்தியம் ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு பேசுறாரு. இப்ப நான் பாஜக மேலையும் குற்றச்சாட்டு வைக்கிறேன், அதிமுக மேலையும் குற்றச்சாட்டு வைக்கிறேன், அவங்களாம் இதுக்கு பதில் தராங்க, இல்லைன்னா கடந்து போயிடுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சோம் அப்படின்னா 200 யூடியூப் சேனல் உள்ள இறங்குறாங்க. இறங்கி அசிங்க அசிங்கமா பச்சை பச்சையா பேசுறாங்க. ஆனா அப்படிலாம் நம்ம பேசல, கருத்தியலாகத்தான் பேசுறோம். சில இடங்கள்ல ஒருமையில பேசுவோம். ஏன்னா அவர்கள் ஒருமையில பேசுறாங்கல்ல, கூட்டிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு ஒருமையில அவனை இவனை இவனை அப்படின்னு சொல்லி பேச வைக்கிறாங்களா. அப்ப நம்மளும் சில உரிமைகள்ல பேசுவோம். நம்ம முக்தார் மாமா மாமாங்கிற உரிமையில பேசுறோம். ஏன்னா நான் முக்தார் மாமாவாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உரிமையில பேசுறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஏதோ தெலுங்கு கட்சி அந்த நாயுடுங்கிறவரு, இந்த ஜெயக்குமார் நாயுடு விவசாய சின்னத்தை புடுங்கி வச்சவர், அப்புறம் இன்னொருத்தர் அந்த கட்சியோட தலைவர்னு சொல்லிக்கிறாங்க. அவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சீமானிசம் பேசக்கூடிய தம்பிகளால் என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. விவசாய சின்னத்தை புடுங்கி வச்சப்ப எங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்காதா?
புடுங்கி வச்சுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு ஒட்டிக்கிட்டு கேம்பெயின் பண்றாங்க, ஓட்டு கேட்கறாங்க, விவசாய சின்னம் எங்களோட இது, நாங்க வந்து சீமான் எங்களோட கூட்டணி வாங்க அப்படின்லாம் சொல்லி பேசும்போது நமக்கு மனசு கஷ்டப்பட்டது. ஆனா நம்ம திரும்பி எதிர்வினையாற்றும் போது அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. அப்புறமேட்டுக்கு விஜயலட்சுமி வீரலட்சுமி சமூக வலைதளங்களை போட்டு பொல பொலன்னு பொலந்து எடுத்ததுல ஆள விட்டா போதும் இந்த சாமின்னு ஓடினாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பேசுவது அவர்களுக்கு வளர்ச்சியை தராது. அவர்களை நாம் உண்மையை அம்பலப்படுத்திடுவோம். அவங்க யாரு, அவங்களுடைய அடையாளம் என்ன. இந்த முகில் என்கிற நபரின் பெயர் கூட முகில் கிடையாதான், ஏதோ சிவகுமார் ஏதோ ஒன்று சொல்லிக்கிறாங்க. இவரும் பேரை மாத்தி வச்சுக்கிட்டு தான் பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ச்சியா அம்பலப்படுத்துறோம் இல்லையா, இதெல்லாம் அவர்களுக்கு வளர்ச்சியவே தராது, இவர்களுக்கு வீழ்ச்சியவே தான் தரும். சாட்டை துரைமுருகன் முதல்ல சப்புன்னு அடிச்சாரு. அப்புறம் மறுபடியும் முகிலன் தாண்டிக்கிட்டு வந்தபோது இன்னொரு நபர் சப்புன்னு விட்டு கண்ணாடிலாம் கீழே விழுந்தது. அப்ப ரெண்டு இடத்துல அடி வாங்கியிருக்காரு முகிலன். ஆனா சமூக வலைதளங்கள்ல திராவிடர்கள் பதிவு போடுறாங்க, சாட்டையை அடித்த முகிலன், சாட்டையை போட்டு புரட்டி எடுத்துட்டாரு, மரண அடி கொடுத்துட்டாரு முகிலன் அப்படின்னு சொல்லி பதிவு போடுறாங்க. ஒரு வெக்கம் அல்ல உங்களுக்கு, ஒரு சோத்து தானே திங்கிறீங்க. உண்மையாவே அந்த காணொலியை வாங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து பார்ப்போம். இந்த பக்கம் திராவிடர்கள், இந்த பக்கம் நாங்க உட்கார்றோம். உண்மையாவே எப்ப எந்த இடத்துல எந்த செகண்ட் எந்த மைக்ரோ செகண்ட்ல சாட்டை துரைமுருகன் மீது கைப்பட்டது? 2000 வாங்கிட்டு போயிருக்கான் முகிலன். அவனை போய் கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு இந்த திராவிட அல்ல கைகள், திராவிட நாய்கள், அடுத்த குடும்பத்தினுடைய அந்தரங்கத்தை எட்டி பார்க்கக்கூடிய நாய்கள், பொறுக்கி திங்கக்கூடிய நாய்கள், நீங்க வந்து சாட்டை துரைமுருகன் அடி வாங்கிட்டாருன்னு சொல்லி பேசுறீங்க. நான் மூன்றாவது முறையாக இதை பற்றி பேசுவதற்கான காரணம் இதுதான். எதனால அப்படின்னா இவனுங்க வந்து பொய்யான செய்தியை பரப்புவானுங்களாம். ஏற்கனவே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் சாட்டை துரைமுருகனுக்கு அடி உதை விழுந்தது அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அப்ப அதை மக்கள் நம்ப போறாங்க. அப்ப இவனுங்களும் ஒரு பக்கம் பொய்யான செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் உண்மையை அம்பலப்படுத்தணும். எந்த இடத்துல நான் சாட்டை அடி வாங்கினாரு? கொஞ்சமாவது வெக்கமான சூடு சொரணை இருக்கிறவன் உண்மையை பேசுவான். நீங்க வெக்கம் கெட்ட அயோக்கிய பயலுக பொய்யான செய்தியை பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. சாட்டை மேல கையே பட கிடையாது. ஒரு அறை, அப்புறம் ரெண்டாவது அறையும் முகிலனுக்கு தான் உளுந்தது. அதான் நம்ம வெளிப்படையா காணொலி ஆதாரம் இருக்கும் போதே அவனுங்க இப்படி பேசுறாங்கன்னா, எந்தவித ஆதாரமும் இல்லைன்னா அவனுங்க எப்படி பேசுவாங்க, எவ்வளவு பொய் சொல்லுவானுங்க இந்த திராவிட கூட்டங்கிறத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நமக்கு பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் வந்திருக்கு. அபிநய் அவர்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சதை பத்தி பேசல, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத பத்தி பேசல, கள்ளச்சாராயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியா. அது மடைமாற்றம் பண்ணிடுச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பத்தி இப்ப யாருடைய கவனமும் இல்ல, இங்க கள்ளக்குறிச்சியில தான் எல்லாருடைய கவனமும் இருக்கு. அதை பத்தியும் பேசாம இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய சம்பவத்தை பத்தி தான் எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னா இது ஒரு விதமான மடைமாற்றம். இதை பத்தி கூட நம்ம பேச வேண்டிய அவசியமும் தேவையில்லை. விக்கிரவாண்டி தொகுதிக்கான முக்கியத்துவம் கூட நம்ம கொடுக்க தேவையில்லை. ஆனா பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி தொடர்ச்சியா நம்ம பேசியே ஆகணும்.
பரந்தூர் போராட்ட குழு அண்ணன் சீமான் அவர்களை நேற்றைய முன்தினம் சந்திச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம பேசணும். விரைவில் அண்ணன் சீமான் அவர்கள் பரந்தூருக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி நம்ம தொடர்ச்சியா பேசலாம். இதை பத்தி தான் பேசணும்னு எங்களுக்கு ஒரு அவசியமும் இல்லை. எங்களுக்கு பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. மக்கள் பிரச்சனை தான் எங்களுக்கு முதன்மையான பிரச்சனை. அதை பத்தி தான் நாங்கள் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வரோம். இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவர்களை போய் பார்க்காமல் அவர்கள் குடும்பத்துக்கு ஆதரவு சொல்லாம முகிலன் என்கிற இந்த திராவிட கைக்கூலி, இந்த கிருபா மோகன் என்கிறவன், இவர்களெல்லாம் சேர்ந்து போய் கள்ளக்குறிச்சியில மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக சாட்டை துரைமுருகன்ட்ட வம்பிழுத்திருக்காங்க. வம்பிழுத்து அடி வாங்கிட்டு போயிருக்காங்க. அடி வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்களை நாங்க தான் என்னமோ அடிச்சது போல காட்டிக்கிட்டு இருக்காங்க. முகிலன் அடி வாங்கியதற்கான ஆதாரமாக காணொலி இருக்கும்போதே இவ்வளவு பொய் சொல்கிறார்கள். நாங்க தான் சாட்டை துரைமுருகன் அடிச்சோங்கிற மாதிரி பேசுறாங்கன்னா அப்ப காணொலி எதுவுமே இல்லை, ஒரு ஆதாரம் கூட இல்லை அப்படின்னா இவர்கள் எவ்வளவு பொய் சொல்வார்கள் என்று நினைத்து பாருங்கள். இவர்கள் எவ்வளவு பொய் இதுவரைக்கும் சொல்லி இருப்பார்கள் என்று நினைத்து பாருங்கள். முகிலன் வீரப்பனோடு இருந்தான் என்று சொல்கிறானே, அவன் எவ்வளவு பொய் பேசி இருப்பான் என்று நினைத்து பாருங்கள். இந்த ஒரு விஷயத்துல கூட உண்மையை ஒத்துக்க அவனுக்கு மனசோ இல்லை. ஆமா, சாட்டை துரைமுருகன் என் மேல கை வச்சிட்டாரு, நான் திருப்பி அடிக்கும் போது என்னை புடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல கூட அவனுக்கு மனசோ இல்லை. அப்போ இவன் வீரப்பனோடு இருந்தான்னு சொல்றானே, இவன் சொல்றது உண்மையா? முள்ளமன்றி கறியை நான் சமைத்தால் மட்டும்தான் வீரப்பன் சாப்பிடுவார், ஏன் நான் சக்கரை போட்டு சமைப்பேன்னு சொல்றான். போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாடுறா, எங்கேயாவது மாட்டிக்காதடா. அதுதான் நம்ம சொல்லணும். அடுத்தவன் குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களை பற்றி இழிவாக பேசும்போது அதை பார்த்துக்கிட்டு நம்ம சும்மா இருக்க முடியாது. சில பேர் முகிலுக்கு வக்காலத்து வாங்குவாங்க, என்ன அவன் இவன் பேசுற, இதெல்லாம் வந்து நாகரிகமா இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக நினைத்து பாருங்க. அவன் பேசியிருக்கான், பல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பத்தி தவறாக பேசியிருக்கான். அந்த பெண்களை எல்லாம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக நினைச்சு பார்த்துக்கோங்க. உங்க அம்மாவையோ உங்கள் அக்காவையோ தங்கையவோ உங்கள் மனைவியவோ பற்றி இப்படி பேசியிருந்தால் உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? முகிலனை செருப்பால் அடிப்பீங்களா, அடிக்க மாட்டீங்களா? நீங்க சொல்லுங்க. நான் அடிப்பேன், நான் தூக்கி போட்டு மிதிப்பேன், உங்க அடிச்சு முகத்துல கிழிச்சு எறிஞ்சிருவேன் அவனை. யாரு? முகிலனை. இவன் இதே மாதிரி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தானா இவன் மேல சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க. திருச்சி சூர்யாவை இன்னும் கைது பண்ணல. வெளிப்படையா உட்காந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு என்ன கேவலமா பேச முடியுமோ அந்த ட்ரைப்ஸுங்கிற சேனல்ல தான் அந்த கிருபா மோகன் தெலுங்கு இருக்கானே அவன் சேனல்ல உட்காந்துட்டு பேசினாங்க. திருச்சி சூர்யா மேல வழக்கு கொடுத்தா அவனும் நடவடிக்கை எடுக்கல. எந்த கருத்தியலாக வேணாலும் வைங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மட்டும் இழுத்து பேசுவதை எந்த காலத்திலையும் மன்னிக்கவே முடியாது. பல்வேறு நாகரிகமற்ற அரசியலை திராவிடம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தாலும் கூட இந்த மாதிரியான செயல்கள் பொறுத்து கொள்ளக்கூடியதல்ல. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொம்பளைங்க என்னடா பண்ணாங்க? அவங்க பொதுவெளிக்கே வரல, அவங்க வீட்டுல இருக்காங்க, அவங்கள பத்தி உட்காந்துட்டு பேச எது எமோஷனலா டிஸ்டர்ப் பண்றது? என்ன சொன்னாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு வைத்தறிச்சல்ல சரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொம்பளைங்களை பத்தி பேசுவோம், அப்ப எமோஷனலா டிஸ்டர்ப் ஆகும்ல நம்ம, அதுக்காக தான். அப்ப இப்படி எமோஷனலா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா அடிச்சு மூஞ்சி முகரை உடைக்கிறதுல எந்த தவறும் இல்லை. பொது வெளியில ஒரு எல்லாரும் பார்க்கக்கூடிய யூடியூப்ல உட்காந்துட்டு பேசுறேன், முகில அடிச்சு மூஞ்சி முகரை உடைப்பதில் எந்த வித தவறும் இல்லை. என்ன பண்ண முடியும்? அவன் பேசுறது சரியா, அப்ப அவன் பேசுறது தப்புங்கிறதுனால தான் நான் பேசுறேன். அப்ப அவன் மேல காவல்துறை முதல்ல நடவடிக்கை எடுக்கணும்.
அவர்கள் சரியாக பேசியிருந்தால் இந்த இடத்துல நாங்கள் இப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை, முகிலை அடிக்க வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை, அவனை அடிச்சு மூஞ்சி முகரை உடைக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஒரு அரையோடலாம் அவனை விட்டுட்டு வந்திருக்க கூடாது, போட்டு புரட்டி எரிஞ்சிருக்கணும். சரி, அந்த இடத்துல ஏற்கனவே பல மரணங்கள், ஊரே ஒப்பாரி சத்தம், அந்த இடத்துல இது வேற ஒரு பிரச்சனையா, இது வேற காவல்துறை வந்து அங்க வேற தடுக்கணுமா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்ட்டு தான் அங்க வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி இந்த வன்முறையை விரும்புறது கிடையாது, ஜனநாயக ரீதியாக தான் இருப்பாங்க. பல்வேறு நபர்கள் இதை விட கேவலமெல்லாம் பேசினப்ப கூட அமைதியாகத்தான் இருந்தோம். ஸ்கெட்ச் போட்டு தூக்கிறோம்னு சொன்னப்ப கூட ஸ்கெட்சை தான் எடுத்துட்டு போய் கொடுத்தோமே ஒழிய அவங்கள தாக்கல. அந்த அளவுக்கு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பல பேர் துளிர் விட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்ச்சியா இது நீடிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா சத்தியமாக சொல்றேன், இந்த நாடு ஒரு கேடுகிட்ட கேவலமான சூழலுக்கு போயிடும். நம்ம இதை தொடர்ச்சியா விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒண்ணு வழக்காவது கொடுங்க, சட்ட ரீதியா வழக்காவது பதிவு பண்ணுங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா திமுக ஆட்சியில் இருக்கும் வரை இவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. திமுகவும் ஆட்சியில தொடர்ச்சியா இருக்க போறது கிடையாது. அதை மனசுல வச்சுக்கிட்டு இவர்கள் எல்லாம் இருக்கணும். ஆட்சி மாறும்போது அப்போ ஒரு காலம் எங்க கையில ஆட்சி அதிகாரம் வரும்போது என்ன நடக்கும்னு எவனுக்குமே தெரியாது. பச்சை மட்டை பல மரத்துல இருக்கு, எல்லா மரத்துலயும் பச்சை மட்டை இருக்கு, வெட்டுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.